மல்லிகாவின் வீட்டில் இருக்கை கொள்ளாமல் அங்கும் இங்கும் யோசனையாய் நடந்து கொண்டிருந்தாள் மல்லிகா. மஞ்சக்கா சொன்ன மாதிரியே தங்கராசை பற்றி பூபதி கிட்ட சொல்லியாச்சு. அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்களோ? பூபதி என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்பட வேண்டியதுதான். அவங்கதான் எனக்கு முக்கியம். இப்படி நினைத்த மல்லிகாவிற்கு பூபதியை சந்தித்து பேசிய காட்சிகள் நினைவுக்கு வந்து போனது. முழுசாக அவங்கக்கிட்ட நேரில் 10 வார்த்தை கூட பேசினது கிடையாது. 10 மாதம் ஓடி போயிடுச்சு. ஆனால் மனசு அவங்கக்கிட்டதே தினம் பேசிக்கிட்டு இருக்கு. கடவுள் மாதிரி சுந்தரம் வந்தாங்க. அவங்க மட்டும் இல்லைன்னா பூபதி மனசில் என்ன ஆசை இருக்குன்னே எனக்கு தெரிஞ்சிருக்காது. என் மனசில் என்ன ஆசை இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பேசுகிற காதலை விட பேசாத காதலில் தான் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. தனக்குத்தானே சந்தோஷமாக பேசிக்கொண்டாள் மல்லிகா. சிறிது நேரத்திற்கு பின் வாசலில் சுந்தரத்தின் குரல் கேட்க மல்லிகா படு உற்சாகமானாள். மரகதம் வருவதற்குள் சுந்தரத்திடமிருந்து கடிதத்தை வாங்கிவிட்டாள் மல்லிகா. அதை படித்து முடித்தவள் அவசரமாக பதில் கடிதமும் எழுதி முடித்தாள். கடிதத்தை எடுத்து வந்து மல்லிகா சுந்தரத்திடம் கொடுக்க யதார்த்தமாக அதை பார்த்த மரகதம் இடிந்து போனாள்.